அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். ஒருவேளை தவற விட்டு விட்டால் நீங்கள் கதறி கதறி அழுதாலும் இன்றைய நாள் இனி கிடைக்காதுங்க. அப்படி கன்னிராசினியர்களுக்கு பல வருடங்களுக்கு பிறகு கிடைக்கும் வாய்ப்பு. அப்படி இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், க சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகுவும், கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். குறிப்பா கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் விநாயகர் சதுர்த்தி தினமாக நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை பொறுத்த வரைக்கும் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. பல இடங்கள்ல பந்தல் அமைத்து விநாயகர் பலவிதமான சிலைகளை நிறுவி பூஜை செய்து வழிபடுவார்கள். பிறகு பத்து நாட்கள் உற்சவம் முடிந்ததும் அந்த விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்று கடலில் அல்லது நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கமாக உள்ளது. இதனால் நம்முடைய வினைகள் துன்பங்கள் அனைத்தும் கரைந்தோடிவிடும் என்பது ஐதீகம். அது மட்டுமில்லாமல் விநாயகர் சிலையை பொறுத்த வரைக்கும் முக்கால் அடி முதல் துவங்கி பல அடி உயரம் வரையில் விநாயகர் சிலைகளை நிறுவி பக்தர்கள் பூஜை செய்வார்கள். விநாயகர் மீதான பக்தியை வெளிக்காட்டும் விதமாக சாதாரண மக்களும் தங்களின் வீடுகளை பல விதங்களில் அலங்கரித்து விதவிதமான விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபடுவதுண்டு. வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுவது அதிர்ஷ்டத்தை தரும் என்பது வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதுதான் கிருஷ்ண ஜெயந்தி முடிந்த கையோடு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்கள் துவங்கிவிட்டன. இதுவும் பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்ப கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி துவங்கி இந்த விநாயகர் சதுர்த்தி விழா அல்லது கணேச உற்சவம் கொண்டாடப்பட உள்ளதுங்க. விநாயகரை வீட்டிற்கு வரவேற்று வழிபாடு செய்வதற்கு மக்கள் தயாராகி வருகின்றன. பல்வேறு வண்ண விளக்குகள், அலங்கார பொருட்கள், பல வண்ணங்களில் விநாயகர் சிலைகள், மாவிலை தோரணங்கள் உள்ளிட்டவைகள் தற்போது விற்பனைக்கு வர துவங்கிவிட்டன. என்னதான் கோவில்களில் பொது இடங்களில் விநாயகர் சிலை நிறுவப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டாலும் அனைவரின் வீடுகளிலும் விநாயகர் சிலைகளை வாங்கி வைத்து வழிபடுவது தான் வழக்கமாக உள்ளது. அப்படி விநாயகர் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுபவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நன்கு கவனித்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தியான இன்று என்னெல்லாம் செய்ய வேண்டியவை என்று பார்க்கும்போது வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுபவர்களில் சிலர் கடைகளில் வாங்கி வந்த சிலைகளையோ இன்னும் சிலர் தங்களை செய்து வைத்த விநாயகர் சிலைகளை வைத்தும் வழிபடுவார்கள். ஆனால் எந்த சிலையை வைத்து வழிபட்டாலும் அன்றைய தினம் விநாயகருக்கு கண்டிப்பாக தலையில் கிரீடம் குடை வைக்க வேண்டும். தலையில் கிரீடமோ குடையோ இல்லாமல் விக்கிரகமானது முழுமை பெறாது. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரீடம் வைத்து வழிபடுவதால் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் வந்து சேரும் என்பது ஐதீகமாக உள்ளது. கடையில் வாங்கிய விநாயகர் சிலையாக இருந்தாலும் சரி, வீட்டில் இந்த விநாயகருடைய சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்க தலு இருக்கும் சிலையே பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பது கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த விநாயகர் சதுர்த்தியான இன்றைய தினத்துல கண்டிப்பாக இருக்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது விநாயகருடன் அவரது வாகனமான மூஷிகம், அவருக்கு மிகவும் விருப்பமான மோதகமும் இருக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டுங்க. இதனால் வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்கும். விநாயகர் சிலைக்கு சிவப்பு நிற ஆடை அணிவித்து விநாயகரை வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். விநாயகர் சிலையை வீட்டின் கிழக்கு, மேற்கு அல்லது வடகிழக்கு திசைகளில் மட்டுமே ஸ்தாபனம் செய்ய வேண்டும். பலவிதமான பாடல்கள் பாடி மணி ஓசை எழுப்பி உற்சாகமாக திருவிழா கொண்டாட்டத்துடன் விநாயகரை நம்முடைய வீட்டிற்கு வரவேற்க வேண்டும். வீட்டில் விநாயகர் சிலையை ஸ்தாபனம் செய்த பிறகு ஒன்றரை, மூன்று, ஐந்து, ஏழு, பத்து, பதினொன்று என்ற எண்ணிக்கையிலான நாட்களில் அடிப்படையிலேயே நீர்நிலைகளுக்கு கொண்டு சென்று கரைக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுதுங்க. அதே போல விநாயகர் சதுர்த்தியில் செய்யக்கூடாதவை என்ன என்று பார்க்கும்போது வீட்டில் ஸ்தாபனம் செய்யும் விநாயகருடைய துதிக்கை வலதுபுறம் திரும்பியவாறு இருக்கக்கூடாது. அது வீட்டில் பிரச்சனைகளையே ஏற்படுத்தும். அதனால் விநாயகரின் துதிக்கை இடது பக்கம் திரும்பி இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இதனால் வெற்றி மற்றும் நன்மைகள் நம்மை சேரும். விநாயகரின் சிலையை வீட்டில் இருக்கும் அனைத்து நாட்களிலும் அவருக்கு கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. தினமும் ஏதாவது ஒரு நிவேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இதை மட்டும் கண்டிப்பாகவே செய்யக்கூடாது என்று பார்க்கும்போது விநாயகர் சிலையை தனியாக வைக்கக்கூடாது. வீட்டில் எத்தனை விநாயகர் சிலை வேண்டுமானாலும் அதோடு லக்ஷ்மி, பார்வதி, சிவன், முருகன் யாருடைய சிலையையாவது சேர்த்துதான் வைக்க வேண்டும். கற்பூர ஆராத்தி காட்டி பூஜை செய்யாமல் விநாயகர் சிலையை எடுத்து சென்று ஒருபோதும் கரைக்க கூடாது என்பதையும் குறிப்பிடுதுங்க. வீட்டில் விநாயகரை ஸ்தாபனம் செய்த பிறகு வெங்காயம், பூண்டு உள்ளிட்ட தாஸ்மீக உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. சாத்வீக உணவுகளை சமைத்து விநாயகருக்கு படைக்க வேண்டும் எனவும் கூறப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாளில் கன்னிராசினியர்களான உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த தருணங்கள்ல என்று பார்க்கும்போது குரு பகவான் இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருப்பார். அதன் பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்குங்க. இது சரியான முறைகளை எடுத்து உங்களுக்கு உதவுங்க. ஒன்பதாம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் கேதுவும் சுக்கிரன் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய அதிபதியான சுக்கிரன் ஒரு உங்களுடைய ராசியில் இருப்பதால் நல்ல முறையில் பலன்களை வாரி வழங்க முடியுங்க. ஆறில் உள்ள சனியால் வேலைக்கு விண்ணப்பிக்கும் செய்திருக்கும் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல பணியாளர்கள் விற்பனையை அதிகரிப்பது ஆர்வத்துடன் ஈடுபடுவாங்க. சக ஊழியர்களுடைய அனுசரணையாக இருப்பது, திருமணமான பெண்கள் கருத்தரிக்கும் வாய்ப்பு உள்ளது என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் இந்த காலகட்டங்களில் மன அழுத்தம் என்பது நிறைந்துதாங்க இருக்கும். அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நாளை என்ன செய்யலாம் என்பதை முறையாக சிந்தித்து செயல்படுத்துவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனம் தேவைங்க. செவ்வாய் சற்று பலம் குறைந்திருப்பதால் சகோதர உறவுகளை கவனமோடு பராமரிங்க. தேவையில்லாத பேச்சுக்களால் கருத்து மோதல்கள் வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் இயன்ற உதவிகள் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். ஏழைகளுக்கும் இயன்ற உதவிகள் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.